அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு கனிவான வணக்கங்கள். நான் SS media சேனலுக்காக கவிதா. இன்றைக்கு நாம் காணவிருப்பது தித்திக்கும் சிறுதானிய பலகாரங்கள் அசத்தும் புதுக்கோட்டை இயற்கை விவசாயிகள் நிறுவனம். இது பற்றிய விரிவான தகவலை காணலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டையில் உள்ள இயற்கை விவசாயிகள் உற்பத்தியாளர் நிறுவனம் சிறுதானியங்களை மதிப்பு கூட்டி பலகாரங்கள் தயாரிக்கும் தொழிலை பல ஆண்டுகளாக வெற்றிகரமாக செய்து வருகிறது. இங்கு தயாரிக்கும் சிறுதானிய பலகாரங்களுக்கு வெளி மாநிலங்களில் வரவேற்பு அதிகம் என்பதால் தமிழகம் மட்டுமின்றி ஆந்திரா, கர்நாடகா என்று வெளி மாநிலங்களுக்கும் அதிகளவில் அனுப்பப்பட்டு வருகிறது. இங்குள்ள விவசாயிகள் இணைந்து இயற்கை முறையில் விளைவித்த சிறுதானிய பயிர்களை கொண்டு இந்த தின்பண்டங்களை தயாரித்து சந்தைப்படுத்தி வருகின்றனர். தீபாவளி பண்டிகைக்காக ஏராளமான ஆர்டர்கள் குவிந்திருக்கின்றன. கவுனி, திணை, வரகு முறுக்கு, கம்பு, ராகி, திணை லட்டுகள், தூய மல்லி ஓலை பக்கோடா, கவுனி அதிரசம், மாப்பிள்ளை சம்பா சீடை என்று சிறுதானிய பலகாரங்கள் தயாரிப்பு தொடர்ந்து மும்முரமாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இது பற்றி இயற்கை விவசாயிகள் உற்பத்தியாளர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ஆதப்பன் கூறியதாவது: ரோஸ் தொண்டு நிறுவனம்தான் இந்த உற்பத்தியாளர் நிறுவனம் உருவாக அடித்தளம். பாரம்பரிய நெல் ரகம் மற்றும் சிறுதானியங்களை பாதுகாப்பதையும் விவசாயிகளை இயற்கை விவசாயம் செய்ய ஊக்குவிப்பதையும் முக்கிய நோக்கமாக கொண்டுதான் செயல்பட்டோம். ஆரம்பத்தில் ஊர் ஊராக பாரம்பரிய நெல் ரகங்களை தேடி அலைஞ்சோம். மீட்டெடுத்த ஒரு சில ரகங்களை விவசாயிகள் கிட்ட அறிமுகப்படுத்தினோம். புதுக்கோட்டை விவசாயிகள் பலரும் ஆர்வமாக பயிர் செஞ்சிட்டாங்க. வழக்கத்தை விட அதிக அளவு சிறுதானியங்களும் சாகுபடி செஞ்சிட்டாங்க. ஆரம்பித்த போதே விவசாயிகள் கிட்ட இருந்து 256 மூட்டை நெல் வந்துருச்சு. ஆனால் விவசாயிகளால் அன்னைக்கு சந்தைப்படுத்துறதுக்கு ரொம்பவே கஷ்டமாக போச்சு. வியாபாரிகளோ அடிமாட்டு விலைக்கு கேட்குறாங்க. நாம் எடுத்த முயற்சியெல்லாம் வீணா போயிருச்சுங்கிற மாதிரி ஆயிருச்சு. விவசாயிகளோ வேதனையில் இருக்காங்க. அந்த நேரத்தில் இது பற்றி ஐயா நம்மாழ்வார் கிட்ட சொன்னோம். உடனே அவர் விவசாயிகள் கிட்ட இருந்து வாங்கி நெல்லை அரிசியாக்கி வித்துருங்கன்னு சொல்லிட்டாரு. வியாபாரிகள் ரூபாய் 600க்கு கேட்ட நெல்லை ரூபாய் 1500க்கு வாங்கி அரிசியாக மாற்றினோம். அரிசியாக்கல் அந்த நேரத்தில் ரொம்பவே சிரமப்பட்டு மாற்றினோம். கொஞ்ச நாளில் எல்லாம் வந்துருச்சு. போக போக ரூபாய் 1500க்கு வாங்கி அரிசியாக்கி 2400க்கு விற்றோம்.
எங்க பாரம்பரிய ரகங்களை விதைக்காமல் போயிடுவாங்களோங்கிற நெருக்கடியில தான் விவசாயிகள் கிட்ட நெல்லை வாங்கினோம். அரிசி மாவு ஆக்கிய பின்பு மதிப்பு கூட்டலில் இரட்டிப்பு லாபம் இருக்குதுன்னு தெரிஞ்சதும் அதை செயல்படுத்த ஆரம்பித்தோம். நபார்டு பயிற்சி உதவியோடு பெண்கள் சிறுதானியங்களை கொண்டு அதிரசம், லட்டு, ஓலப்பக்கோடா, முறுக்கு, சீடை, மண ஓலம், புட்டு மாவு, இடியாப்ப மாவு, அடை மாவுன்னு தயாரித்து விற்பனை செஞ்சோம். தொடர்ச்சியாக இதில் நல்ல வருமானம் இருக்கு. இப்போ பாரம்பரிய அரிசி, சிறுதானியங்களில் தயாரிக்கப்பட்ட மதிப்பு கூட்டப்பட்ட பொருட்கள் இந்தியா முழுவதும் அனுப்பப்பட்டு வருகிறது என்றார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் தகவல்களை தெரிந்து கொள்ள SS media சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.